ஆ, என்ன வேலைக்காரி புதுசா தெரியறாளே.
ம், என்ன இவன் முறைச்சு முறைச்சு பாக்குறான்? சரியான இவனா இருப்பான் போல இருக்கு. யோ என்னையா பேச ஒழுவ விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க? என்னதான் உன் பிரச்சனை?
ஐயோ என்னங்க என்னங்க என்னங்க, இருங்க இருங்க, நான் சொல்றத ஒரே ஒரு தடவை கேளுங்க.
ஐயோ யோ என்னையா காலை விடியா?
எனக்கு அப்ப இருக்கா, அத்தா இருக்கு, தங்கச்சி எல்லாம் இருக்காங்க.
ஐயோ
இது வரைக்கும் ஒரு பக்கி கூட உனக்கு என்ன பிரச்சனை கேட்டதே இல்லைங்க. முத முத நீங்க தான் கேக்குறீங்க.
யோ விடியா, எந்திரியா. என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஐயோ சத்தம் போட்டு பேசாதீங்க, என்னை தப்பாவும் நினைச்சுக்கிறாதீங்க. ஒரே ஒரு தடவை என் பிரச்சனை என்னன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நான் செஞ்சது சரியா தப்பான்னு முடிவு பண்ணுங்க. இப்ப நான் உங்க காலை தொட்டனே, என் உடம்பு சுட்டது உங்களுக்கு தெரிஞ்சா இல்லையா? சுட்டுச்சுல்ல?
என்னது உடம்பு சுட்டுச்சா? முதல்ல தள்ளி நிலையா. யோ உன் உடம்பு சுடுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? விளையாடுறியா?
ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஆள் கிடையாதுங்க. இந்த பாருங்க, தாலி ஆல்ரெடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு துணி துவச்சு போடுவேன், காலமிக்கி விடுவேன், சோறாக்கி போடுவேன், முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவேங்க.
ஐயோ தலை எழுத்து.
எல்லா புழுக்க வேலையும் பாக்குறேங்க. தயவு பண்ணி இந்த தாலி ஏத்துக்குங்க. நீங்க மாட்டேன்னு மட்டும் சொன்னீங்க, இந்த வாலிம கண்ணி கழியாம பாலா போயிரும். Please help me, please please help me.
யோ போயா இங்கிருந்து. உன்ன ஆஹா, இதான் உன் பிரச்சனையா?
எம்மாடி
அதான் அந்த நீலா மாலாவும் சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போனா விஷயம் தெரியும்னு? ஏமா நல்லா பெத்து வச்சிருக்கங்கம்மா புள்ளைய. முதல்ல இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைமா.
please, hello, please help me, help me. பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
பொறுக்கி.
ஓகேவா?
ஏய்
ஏய், என்ன அந்த சைட் அடிக்க ஏன் மூஞ்சில துப்பிட்டு போறீங்க?
டேய் விட்றா, அதை போய் பெருசா பேசிக்கிட்டு கிடைக்குமா அதெல்லாம்?
யோ கையடியா முதல்ல. நீ சைட் அடிக்கிறதுக்கு ஏன் மேல துப்பிட்டு போறானுங்க. நூறு இருநூறு இருந்தா முஞ்சி போற மேட்ரு. இதுக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுக்கிட்டு பொண்ணுங்களை முறைச்சு முறைச்சு பாத்து நிக்கிற.
என்ன சொன்ன? என் அலைச்சல் எனக்கு தானே தெரியும், ராஸ்கல்.
போயா மென்ட்லு.
லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம், ஓவர் சொட்டிங் ஆகுது. Robo, give me one cigarette.
Yes, boss, yes, boss. Boss, you want this?
One large.
Okay, boss. Take it easy.
என்ன சார் இது, பொம்மையா?
You're stupid.
ஆமா, பிளாட்பாரத்துல எது எடுத்தாலும் ரெண்டாயிரம் ரூபான்னு வாங்கின பொம்மை. போயா, ஒன்றரை லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்கின லேடி ரோபோ தெரியுமா?
பொம்பளையா? குழந்தை குட்டிலாம் பெத்துக்குமா?
ஆமாயா, கூட்டு போய் குடும்பம் நடத்தேன். பொம்பளைன்னு சொன்னாவே குழந்தை பெத்துக்கிறத பத்தி பேச வேண்டியது. ச ச ச ச. அதான் அந்த நாட்டுல ஜனத்தொகை அதிகமாகிட்டே போகுது. சினிமா பாக்குறது, குழந்தை பெத்துக்கிறது, இது ரெண்டு தான் உங்களுக்கு தெரிஞ்ச என்டர்டைன்மெண்ட். ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டியா?
ஐயோ, என்ன பொம்மை நடந்து வருது, கையெல்லாம் தூக்குது.
Yes, servant. One man.
Hi,
Come, come. Come, man. Come.
ஏய் சர்வெண்ட், என்ன பாக்குற? ரோபோ உனக்கு தான் Signal கொடுத்துட்டு இருக்கு.
Nonsense.
வெளியே டாக்ஸில லக்கேஜ்லாம் இருக்கு, எடுத்துட்டு போய் உள்ள வை. miss Robo two thousand எப்படி என்ட்ரி கொடுக்கலாம்?
Come, man.
இப்படிக்கா இல்ல அப்படிக்கா?
This side, this side.
அப்படிக்கா? Well thanks. மண்ணாங்கட்டி ரெட் பிரிக்கோட டேஸ்டே சரியில்லை. சென்ட்ரல் ஏசியே இல்ல, ஒரே ஸ்டஃபியா இருக்குது. ஹேய், என்ன இன்னும் இங்கே நிக்கிற? லேபர் யூனியன் ஏரியா மெம்பரா இருக்கிறியா? சொல்றத செய்ய மாட்டேன். வெளியில போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள வை மேன். போ மேன்.
No tension.
ஒரு large
Yes, boss. Take it easy.
pass.
What dance?
Thank you.
No nonsense.
Shit, ஒரு ஆஷ்ட்ரே கூட இந்த வீட்ல இல்ல. யார் இந்த country figure? Oh, old lady. நீ யாரு? அந்த ரெட் பிரிக்கோட ஒய்ஃப் தானே? ஓ, I am sorry. Red பிரிக்னா உனக்கு புரியாதுல்ல, அது நான் வச்ச பேரு. அதான் உன் ஹஸ்பண்ட் மண்ணாங்கட்டி.
முதல்ல நீ யாருப்பா?
என்ன இவ யாருன்னு கேக்குறேன்? My name is Santhosh. I have come from London. உன்னுடைய ஹஸ்பண்ட் ரெட் பிரிக், அதான் மண்ணாங்கட்டி இல்ல, அவரோட friend. I am a multi millionaire from England. By the way, where is my room and where are the young queens Pooja and Teja? Oh my God, stop stop stop. அறிவு இருக்கா மேன் உனக்கு? லண்டன் ஏர்போர்ட்ல ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட் கேஸ தரையில போட்டு கிக் பாக்ஸிங் பண்ணிட்டு வர. அடியில வீல் இருக்குது, பாக்கல நீ?
நான் பார்க்கல சார்.
என்ன பாக்கல? ஆமா, இதே என் தலையில தூக்கி வச்சுட்டு இருக்க.
கைப்பிடி இல்லைங்கள.
கைப்புடி இல்லையா? இந்த நீட்டிட்டு இருக்க முன்னாடி எதனா கால் புடியா? சென்ஸ் இல்லாம பேசுறியே. ஆமா, வாட்ஸ் your name?
குப்பங்க.
Coupon.
இல்ல இல்ல, குப்பம் குப்பம்.
குப்பை, குப்பை தொட்டி, டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி, இது குப்பை. Correct family.
பாதி நிறுத்துப்பா. நான் அப்பாவில இருந்து பாத்துட்டு இருக்கேன். நடு வீட்டுல வந்து உக்காந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கேன், தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். இவனை பார்த்து குப்பை வேலைக்காரன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவனை யாரு நினைச்ச?
யாரு?
இந்த வீட்டு மாப்பிள்ளை.
மாப்பிளை, சன் இன் லா.
ஆ,
My God, இந்த ஊர்ல வேலைக்காரன் எல்லாம் மாப்பிள்ளைய வச்சுக்குவீங்களா நீங்க? Don't laugh.
Sorry, boss.
இதுல who is Pooja and who is Teja?
நான் Pooja, she is Teja.
Ah, போன்ல ஃபாதர் சொன்னாரே,
You அந்த விஐபி நீங்க தானே?
Yes, the same gentleman. Come on darlings, come see what I have brought for you all. <laughs> See, குரங்கு யூரின்ல செய்த ஃபாரின் சென்ட்.
You want one more piece?
No thanks.
<laughs> You take it. இது உனக்கு பிடிக்கலனா டாக் யூரின் சென்டருக்கு அப்புறமா தரேன்.
சரிங்க.
By the by, this is my gift you. இது உள்ள மாடர்ன் Dresses இருக்கு, ரெண்டு பேரும் எடுத்துக்கங்க. அது உங்க ஃபாதர் மண்ணங்கட்டி கொடுத்தது, அதுவும் மாடர்ன் Dresses தான், எடுத்துக்கங்க. ஓ I'm sorry, உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே. It's all right. அவங்க ரெண்டு பேர் ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சு ஒரே ஃப்ராக்கா போட்டுக்கிறீங்களா?
என்ன சொன்ன?
அது யாரு? Extra figure.
இவ எங்களோட எங்க சிஸ்டர் லக்ஷ்மி.
ஓ, இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போகுதே.
Yes.
My God, என்னது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம காலேஜ் கேர்ள்ஸ்க்கே இது ஒரு இன்சல்ட்டா நான் ஃபீல் பண்றேன். It's all right, வருத்தப்படாத. உள்ளுக்குள்ள ஒரு ஸ்விம் சூட் இருக்கு, அதை வேணா ட்ரை பண்ணி பாரு. ஓகே, என்னோட ரூம் எங்க இருக்கு மேன்?
மேல.
டாப்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். ஓகே, அதுல அட்டாச்ட் பாத்ரூம் தானே?
ஆ, இருக்கு.
வெஸ்டர்ன் டைப் தானே?
எஸ்.
ஏன்னா இந்த குந்திங்கன்னு போற ஃபேஷன் தெரியாது. ஏய் போர்ட்டர், எல்லாத்தையும் மேல கொண்டு வா.
சரிங்க.
ஓய், எடுத்துட்டு வா. முதல்ல கொண்டு வாங்க.
சரி.
என்னன்னா சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு.
டேய் இடியட், நான் துபாயில் இருக்கும்போது அடிக்கடி என் வாயை பெட்ரோல்ல தான் வாஷ் பண்ணுவேன். பிளடி இந்தியன் டர்ட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தேன்.
ஐயோ, ஓடியாங்களே, என் புள்ள கிணத்துல விழுந்துருச்சு, யாராவது வந்து காப்பாத்துங்களே ஐயா, யாராவது காப்பாத்துங்களே ஐயா, என் புள்ளைய. ஐயா, என் புள்ளைய காப்பாத்துங்களே, என் புள்ளைய காப்பாத்துங்களே. ஐயோ, என்ன பண்ணுவேன்? ஐயோ, காப்பாத்துங்களே ஐயா, ஐயோ.
அழாதீங்கம்மா,
அவராசா, கடவுள் மாதிரி வந்து என் புள்ளைய காப்பாத்திட்ட. ஆண்டவன் உனக்கு நூறு ஆயுச கொடுக்கணுப்பா. என் மகளுக்கு புள்ள பிறந்தா உங்க பேரையே வைக்கிறையா. உங்களுக்கு கோடி.
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு?
நான் தானே. ஆபத்துக்கு பாம்பலன்னு நான் தான் தள்ளி விட்டேன்.
உனக்கு நீச்சல் தெரியுமா? தெரியாதுல்ல? திரும்பி நில்லு, குனி, உள்ள ஒரு வெறா மீன் இருக்கு, பாத்துக்கிட்டே நில்லு. ஆமா, நல்லா பாத்துக்கிட்டே இரு. ஏ ஐயோ அம்மா!
ஏய், வாயை பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா, அந்த பக்கம் போய் ஓட்டுங்க.
ஏய், தந்தையை சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு. நீ ஓடி போய் ஒரு சோடா வாங்கிட்டு வாடா.
சரி தலைவா.
ஏய் வாடாங்க. அது என்ன புதுசா தலைவாங்கிற?
இப்ப அப்படி கூப்பிடுறேன், பேசணும் தலைவா.
இப்படி கண்ட கண்ட பயலுகெல்லாம் வா தலைவா, வந்துரு தலைவா, போ தலைவா, பொந்துரு தலைவான்னு சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவனுக்கே மரியாதை இல்லாம போயிடுது. இனிமே தலைவான்னு உன் பன்னித்தலை பிஞ்சு போயிரும். போடா, போய் சோடா வாங்கிட்டு வாடா. டேய் பன்னித்தலை வாடா, சோடா உடைச்சு வாங்கிட்டு வா.
சரி.
ம்.
பாப்பம்மா, பைனாப்பிளா? என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தமா? ஒரு பைனாப்பிள் தர்றியா?
புழிஞ்சு தரட்டா?
நோ நோ, நானே புழிஞ்சுக்கிறேன். மறுபடியும் முள்ளா?
அண்ணா
எவன்டா தொன்ன?
இந்தாங்கண்ணே சோடா.
சோடாவா? எங்கடா?
இந்த பைக்குல இருக்கு.
பைக்குள் இருக்கா? ஏண்டா அறிவு கெட்ட நாயே, நான் என்ன சொன்ன நீ என்ன செஞ்சுட்டு வந்திருக்க?
இங்க பாருங்க, அனாவசியம் பேசாதீங்க.
கை கை நீட்டி பேசுற நீ.
நீங்க என்ன சொன்னீங்க?
சோடா வாங்கிட்டு சொன்ன.
அப்புறம் என்ன சொன்னீங்க?
உடைச்சு வாங்கிட்டு சொன்ன.
அதான் உடைச்சு வாங்கிட்டு வந்தேன்.
உடைச்சா உன்னை பல்ல உடைச்சா தான்டா சரியா வருவேன்.
போஸ்டர் எந்த பக்கம் ஓட்டுறா?
யாரா அவன் சந்தைக்குள்ள?